ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலேஜில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்தகிரி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் தான் வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா தர்மபுரியில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை அந்த மாதிரி நிறைய இடத்துலையுமே இருக்குது. ஸோ ஸ்டாஃப் வாண்டட் சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, அசோசியேட் ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருமே கேட்டிருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா English, chemistry, physics, maths, C S C, I T, C S C, cyber security, A I and D S, E C E, triple E, E I E, mechanics, civil. ஓகேவா? ஆல்மோஸ்ட் இன்ஜினியரிங் எல்லாமே கவர் ஆகுது. ஸோ எல்லா சப்ஜெக்ட்ஸுமே வாண்டட் இருக்குது. ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப், அதாவது இப்போ லெக்சரர்ஸ் இல்லாமல் காலேஜ்க்குள்ள ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற வாண்டட் இருக்குது. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் டென் இயர்ஸ் இருக்கணும். வார்டன் கேட்டிருக்காங்க, male and female both apply பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இன் education ஃபீல்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க, ஐந்து வருட அனுபவம். சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, மெயின்டெனன்ஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, ஹவுஸ் கீப்பிங்க்குமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இன்டர்வியூ டேட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதியே இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ இருக்குது. ஓகேவா? August month. So further details வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. பட் காலேஜ் அப்படின்றதுனால நீங்கள் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு ரெஸ்யூம் மெயில் பண்ணிவிடுங்க. இன்கேஸ் அவங்க சொல்கிற டேட் உங்களுக்கு ஓகே அப்படின்னா தாராளமாக போயிட்டு டைரக்ட் இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணுங்க. ரெஸ்யூம் என்ன மெயில் ஐடியில் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்தகிரி அப்படின்னு கொடுத்து engineer E N G G nineteen ninety three at Gmail dot com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.